Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட கஸ்டமரோட விருப்பத்துக்கு ஏற்ப அவங்க ஒரு டிசைன் சென்ட் பண்ணி இந்த டிசைன்லேயே எனக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சேம் அதே டிசைனில் வந்து நம்ம வந்து இன்றைக்கி ஸ்டிச் பண்ண போகிறோம். கீழே பார்த்தீங்க அப்படின்னா பத்தரை இன்ச் வந்து இறக்கம் வருது. இதில் வந்து ஒரு அரை இன்ச் வந்து இறக்கிக்கிறேன். இடுப்பு இறக்கம் ஒரு இன்ச் வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து கழுத்து இறக்கம் அரை இன்ச் வச்சுருக்கேன். கழுத்தோட அகலம் பார்த்தீங்க அப்படின்னா மூணு இன்ச் வந்து கழுத்தோட அகலம் வருது. கழுத்தோட நெக்கோட நீளம் பார்த்தீங்க அப்படின்னா பத்தரை இன்ச் வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சாரீலேருந்து பன்னெண்டு இன்ச்சுக்கு நான் வந்து துணி வந்து அப்படியே ஒரு லென்த்தி பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கேன்வாஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் நீளத்துக்கு ஒரு அஞ்சு இன்ச், அந்த பதிமூணு சென்டிமீட்டர் அகலத்துக்கும் பதினஞ்சு சென்டிமீட்டர் நீளம் பதிமூணு சென்டிமீட்டர் அகலத்துக்கும் நான் வந்து கேன்வாஸ் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன் பாக்ஸ் ஷேப்பில். இப்போ அதே மாதிரியே அதில் வந்து நம்ம மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிடுறோம். மார்க் பண்ணிட்டு பத்தரை இன்ச்சுக்கு நான் வந்து திருப்பியும் ஒரு கீழே வரையும் மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து ஸ்கேல் வச்சு நான் கோடு போட்டுக்கிறேன். நீங்கள் கேட்டதுனால நான் ரொம்ப பொறுமையாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி வந்து டிசைன் ப்ளவுஸ் வந்து இது ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம டிசைன் வந்து வரைஞ்சிடலாம். எனக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த பெண்ணில் கரெக்டாக வரைகிறதுக்கு வராது அப்படிங்கிறதுனால நான் வந்து கேன் இதில் வச்சு வரைஞ்சிக்கிறேன். டிசியில் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமேலு நம்ம வந்து கட் பண்ணும்போது ஒரு தடவை கூட பெண்ணில் வரைஞ்சிக்கலாம், இல்லை வந்து அப்படியே வந்து இது பண்ணிடலாம். கஸ்டமர் சென்ட் பண்ண மாதிரியே வந்து அந்த நெக் நெக் போர்ஷன் நம்ம வந்து கட் பண்ணணும் இல்லைங்களா, அதனால தான் இவ்வளோ தூரம் வந்து பார்க்குறேன். பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு வந்து மீதி வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து அப்படியே பேட்ச் மாதிரி நம்ம வந்து மேலே வைக்க போகிறது தான். அதனால் நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிறோம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நான் வரைஞ்சிட்டேன். இந்த வரைஞ்சது பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர் சென்ட் பண்ண டிசைனோட டிசைன் மாதிரியே நான் வந்து இப்போ கேன்வாஸில் வரைஞ்சி எடுத்துருக்கிறேன். இது இவ்வளோ தான் அப்படின்னு மெஷர்மெண்ட் எதுவும் வைக்க கிடையாது. நெக்கோட அளவு மட்டும் பார்த்து எடுத்துக்கிட்டு நான் வந்து மீதி வந்து அதில் இருக்கிற மாதிரியே வந்து டிசைன் வந்து நான் இது பண்ணியிருக்கிறேன். இதோட பிக்சரும் கடைசியாக நான் ஸ்டிச் பண்ண டிசைன் கஸ்டமர் அனுப்பின டிசைனோட பிக்சரையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டும் ஒன்று போல் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ நம்ம வந்து ஒரு டிசைனை புதுசாக ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு அதுக்கான கூடுதல் டைம் வந்து கொஞ்சம் அதிகமாகும். ஏன்னா கொஞ்சம் எப் ஒரு ரெண்டு மூணு தடவை தைச்சது, ஒரு ஃபஸ்ட் டைம் தைச்சிட்டு அடுத்த டைம் தைச்சோம்னா கூட நமக்கு அவ்வளோ அளவுக்கு வந்து அந்த டைமிங் வந்து அதிகமாகாது. இப்போ நான் அந்த நெக் போர்ஷனை வந்து கட் பண்ணிக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கழுத்தில் மேலே நான் கேன்வாஸை வந்து கட் பண்ண கிடையாது. அந்த கேன்வாஸை கட் பண்ணாமல் அப்படியே தான் வச்சுருக்கிறேன். இதுதான் வந்து கழுத்துக்கு வர அந்த இது டிசைன். அந்த டிசைனை இப்போ வந்து நான் அந்த சாரியில் மே உள் பக்கமாக வச்சுக்கிறேன். இந்த கேன்வாஸ் பார்த்தீங்க அப்படின்னா சரி இந்த தடவை ஒட்டி தைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஒட்டலாம்னு ஒட்டுனேன். ஆனால் வந்து இது என்னமோ ஒட்டவே மாட்டேங்குது, தெரியல. ஆனால் நான் வந்து மீட்ரு வந்து இது கேன்வாஸும் ஒரு பத்தொம்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் வந்து நான் ஒரு பத்து மீட்டர் கேன்வாஸ் வந்து வாங்கியிருந்தேன். அதனால் இது கம் கொஞ்சம் விலை கம்மி, ஃபஸ்ட்டு குவாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு குவாலிட்டினா ஃபஸ்ட்டு இருக்கிறதுலே வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் அமௌண்ட்டில் வந்து நான் இந்த கேன்வாஸ் வாங்கியிருந்தேன். அதனால ஒட்டலையோ என்னமோ தெரியல. இப்போ நம்ம கட் பண்ண அந்த பேட்ச் மேலேயே வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் அயன் பண்ணிக்கிறதுனா கூட ஒரு அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது வந்து ஒட்டிக்கும் கேன்வாஸில். இப்போ நம்ம இதில் ஃபுல்லாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த நெக்கு மட்டும் பீஸ் மட்டும் கட் பண்ணாதீங்க, ஏன்னா நமக்கு அந்த நெக் ஷேப்போட இது வந்து கொஞ்சம் மாறிடும். அதனால் நான் விட்டுருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு கால் இன்ச் விட்டுட்டு அந்த கழுத்து பகுதியில் கட் பண்ணாமல் விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு நெக் வச்சு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தைக்கும்போது எங்கேயாவது துணியில் வந்து சுருக்கம் இந்த மாதிரியெல்லாம் வந்தது அப்படின்னா கொஞ்சம் பார்த்துட்டு நல்லா நீவி விட்டு பார்த்துட்டு கொஞ்சம் சுருக்கம் இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அதை பிரிச்சுட்டு கொஞ்சம் சரியாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ அவுட்லைன் வந்து நான் வந்து கட் பண்ணிடுறேன். இதில் வந்து நம்ம லேஸ்லாம் எதுவுமே யூஸ் பண்ண கிடையாது. பைப்பிங் மட்டும்தான் வந்து கொடுத்து ஸ்டிச் பண்ணுறோம். கஸ்டமர் சென்ட் பண்ண டிசைனுமே வந்து அப்படி தான் இருந்தது. இப்போ இந்த இடத்துல எனக்கு லைட்டாக வந்து துணி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அதை நான் பிரிச்சுட்டு சர கரெக்டாக ஈவன் பண்ணி நான் வந்து தையல் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்து பார்த்து வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. நல்லா நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். கஸ்டமரும் எந்த கம்ப்ளைண்ட்டும் சொல்ல மாட்டாங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம இதை ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதில் சென்டராக இருக்கிற கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அதோட அவுட்லைனுக்கு நேராகவே வந்து வரைஞ்சி வரைஞ்சி நம்ம வந்து தையல் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துலையே வந்து இந்த மாதிரி கட் கொடுத்து எடுத்துட்றேன். இது பூராமே நம்ம வந்து பைப்பிங் தான் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம் நெக் போர்ஷனும். இப்போ நான் வந்து பேட்டர்ன் ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிட்டு தான் இதை வந்து நம்ம ப்ளவுஸில் அப்படியே வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு நாட் போட்ட மாதிரி ஒரு சின்னதாக ஒரு டிசைன் வந்தது சென்டராக. ஆனால் அந்த டிசைன் வேணாம் அப்படின்னு சொல்லி கஸ்டமர் சொல்லிட்டாங்க. அது வேணாம், மீதி மட்டும் வந்து அதே மாதிரியே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னாங்க. இந்த சாரியுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரியில் இந்த ப்ளவுஸு எனக்கு வந்து கொடுத்தது இந்த மாதிரி அந்த ஒரு இந்த கலரில் தான் வந்து ப்ளவுஸ் பூராமே வந்திருந்தது. ஆனால் அந்த சாரியில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் துணி வந்து ப்ளைனாக கோடு கோடு போட்ட மாதிரியும் அதுக்கு அடுத்தது தான் வந்து இந்த இந்த கலரும் வந்து வந்திருந்தது. நான் இப்போ டிசைனுக்கு எடுத்திருக்கிற கலரு. நான் என்ன பண்ணேன்னா அந்த ப்ளைனாக கோடு போட்ட மாதிரி இருக்கிற கிளாத்தை கட் பண்ண கிடையாது. அதிலிருந்து அந்த முடிகிற வரையும் சாரியில் நான் விட்டுட்டு அதுக்கப்புறமேலு அதில் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த டிசைனை வந்து ஒரு பதிமூணு இன்ச்சுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேலு திருப்பியும் வந்து அந்த சாரியில் அந்த கோடு போட்ட மாதிரி இருக்கிற டிசைனை அட்டாச் பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன்.
உங்களுக்கு நான் சொல்கிறது புரியல அப்படின்னா ஷார்ட்ஸில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்து ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னு. வேணா ஷார்ட்ஸில் பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதை வந்து நம்ம பீஸ் கொடுத்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிடலாம். இது நம்ம அப்படியே வச்சு திருப்பி விட்டு தைக்க போகிறது அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு நம்ம கிராஸ் பீஸ் மட்டும்தான் வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இது இன்னும் வந்து நம்ம ஒரு சைடு மடிக்க தேவை கிடையாது. அதனால் நான் இப்போ கிராஸ் பீஸ் மட்டும் ஜாயின் பண்ணி கரெக்டாக நம்ம வந்து இந்த கேன்வாஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால ஒரே ஈவனாக வர மாதிரி ஒரு கால் இன்ச்சு தையல் அந்த அளவுக்கு வந்து வச்சு நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரியே வந்து ரொம்ப துணியை வந்து பிடிச்சி தைச்சிடாதீங்க, ரொம்ப கம்மியாகவும் தைச்சிடாதீங்க. நமக்கு வந்து அது வந்து பிசுறு வர மாதிரி இருக்கும். இப்போ லாஸ்ட் வரையும் நான் வந்து தையல் போட்டு எடுத்துட்டேன். எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா துணி கொஞ்சம் கரெக்டாக தான் இருந்தது. ஏன்னா கையுமே இதுக்கு வந்து பஃப் கை வந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால ரெண்டு மடங்கு எனக்கு வந்து துணி தேவைப்படுற மாதிரி இருந்தது. அது அதுக்கப்புறமேலு நம்ம இதை ரெடி பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் ஜாயின் போட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. அட்ஜஸ்ட் பண்ணி வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த கேன்வாஸ் கொடுத்துருக்கிறதுனால நம்ம வந்து மடித்தோம்னா ஓரளவுக்கு கரெக்டாக ஈவனாக நமக்கு வந்து பைப்பிங் வரும். பைப்பிங்கை மடிச்சுட்டு துணி எதுவும் மாட்டியிருக்காத மாதிரி பார்த்துட்டு கரெக்டாக அழகாக அதில் அப்படியே வர மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து மடித்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் தூரம் வந்து தைச்சி தைச்சி அதுக்கப்புறமே வந்து நான் இந்த மாதிரி நீவி நீவி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது தான் வந்து நமக்கு பார்க்குறக்கு ரொம்ப அழகாக வரும். நம்ம எடுத்தோன்னே அப்படியே சர்ருன்னு தையல் போட்டோம் அப்படின்னா அது நமக்கு வந்து பிரித்து பிரித்து தைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால டிசைன் ப்ளவுஸை பொறுத்த வரையுமே வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். ஆனால் டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு இன்னுமே பொறுமை ரொம்ப முக்கியம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம செய்கிற வேலை ரொம்ப அழகாக வரும். ரொம்ப வந்து ஒரு கஷ்டமான ஒரு இதாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு நீங்கள் வந்து என்னடா அது சலுப்பா அந்த மாதிரி வந்து வேலையை வந்து செய்யாதீங்க. இஷ்டப்பட்டு செய்யுங்க. அப்போ தான் வந்து நம்ம செய்கிற வேலை ரொம்ப அழகாக இருக்கும். அது வந்து பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப அழகாக தெரியும். அதுக்காக தான் சொல்கிறேன். நான் வந்து டிசைன் ப்ளவுஸ்லாம் ரெடி பண்ணுறேன்னா அப்படின்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப நேரம் அதை வந்து பார்த்து பார்த்து நான் வந்து ரெடி பண்ணுவேன். மற்றபடி நமக்கு நேரம் இருந்தால் நம்ம வந்து பார்த்து பார்த்து ரெடி பண்ணலாம். ஆனால் கம்மியாக இருக்கிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து டக்கு டக்குன்னு தைக்கிறது தான். நேரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தைக்கணும். இப்போ வந்து ஒரு ரெண்டு இன்ச் கேப்புக்கு நான் வந்து இந்த மாதிரி துணியை வந்து கட் பண்ணிக்கிறேன். ரெண்டு இல்லை ஒன்றரை இன்ச் கேப்புக்கு இந்த மாதிரி லென்த்தியாக மீதி இருக்கிற கிளாத்தில் இந்த மாதிரி ஒரு மூணு பீஸ் வந்து கட் பண்ணிக்கிறேன். இதை கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே ரெண்டாக மடித்து நான் வந்து தையல் போட்டுக்கிறேன். இதில் வந்து ஒரு ரெண்டு பாயிண்ட் அளவுக்கு வந்து நமக்கு இந்த கேப் வந்து வரும். இந்த கேப் எதுக்கு ரெடி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் இதில் வச்சு அட்டாச் பண்ணுறதுக்காக தான். இப்போ அந்த அந்த டிசைனில் இருக்கிற மாதிரியே நம்ம வந்து இதை வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம்.
நல்ல வேளை கஸ்டமர் வந்து டிசைன் அவங்களே சென்ட் பண்ணிட்டாங்க. இல்லை அப்படின்னா டிசைன் தொலைவுறதுக்கே நான் ரொம்ப நேரம் பண்ணியிருப்பேன். எந்த மாதிரி வச்சா நல்லாயிருக்கும், எவ்வளோ அந்த மாதிரி வந்து நிறைய பார்த்து பார்த்து தான் நான் வைப்பேன். மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா நம்மள்ட்ட தைக்கிற கஸ்டமர்ஸ் எல்லாம் டிசைன் நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் விட்டுருவாங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த ரெண்டு இன்ச்சுக்கு அந்த துணி கட் பண்ணோம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு கால் இன்ச்சு சைஸில் வர மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு நான் வந்து கட் ப கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த கட் பண்ணினதை இப்போ நம்ம வந்து இந்த சைடில் ஓரத்தில் வச்சு தைக்க போகிறோம். எப்பயுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வச்சு தைச்சிட்டு அதில் ரோப் விடும்போது அது வந்து கொஞ்சம் கேப் வந்து எனக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த தடவை ரோப்பையும் பக்கத்துலேயே வச்சுட்டு அப்படியே வந்து மடித்து மடித்து நம்ம வந்து கரெக்டாக ஒட்டுன மாதிரி வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணேன். ஆனால் சுத்தமாக வந்து சரியே வரல. எனக்கு அது கொஞ்சம் வச்சு வச்சு அப்படி வச்சு தைக்கிறதுக்கு சரியாக இல்லாத மாதிரியே இருந்தது. அப்புறம் கடைசியாக அந்த ரோப்பை நான் வந்து எடுத்துட்டேன். கடைசியாகவே நம்ம வந்து இதில் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரே கரெக்டாக ஒரு ஈவனாக நம்ம வந்து இந்த மாதிரியே வச்சு தைச்சிக்கிட்டே போகலாம், அந்த ரோப்பை வந்து கரெக்டாக நம்ம வந்து கடைசியாக வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இதை வந்து நான் கழட்டி எடுத்துடுறேன். கட் பண்ணி நீங்களும் வந்து எந்த மாதிரி மெத்தட் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணால் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நமக்கு அந்த தைக்கிற டைமிங் வந்து கம்மியாகும். இப்போ பாருங்கள், மடித்ததை சின்ன சின்னதாக நான் வந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ், அதாவது ரொம்ப நான் வந்து மெஷர்மெண்ட்லாம் எடுத்து வைக்க கிடையாது. ஒரு சின்ன ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வச்சுட்டு அதில் வந்து இப்படி ரெண்டு ரெண்டாக மடித்து அப்படியே அந்த ரோப்பை ரெண்டாக மடித்து இந்த மாதிரி உள்ளே வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பேட்ச்லேயே வந்து நம்ம முக்கால்வாசி ஒர்க்கை முடிச்சுட்டு இதை அப்படியே எடுத்து ப்ளவுஸில் நம்ம வந்து மேலே வைக்க போகிறது மட்டும்தான். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து சின்ன சின்னதாக ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வச்சு இந்த மாதிரி ஒட்டி நல்லா தையல் போட்டுக்கிறேன். அதனால தான் வந்து நமக்கு அந்த நூல் சேஞ்ச் பண்ணுறதுனா கூட நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு பார்த்து வந்து தையல் போட்டுக்கோங்க. இப்போ அந்த ரோப்பை நம்ம வந்து இந்த மாதிரி பின் போட்டு எடுத்துகிட்டு நான் வந்து உள்ளார விட்டு எடுக்கிறேன். ஒவ்வொரு இதுலேயுமே வந்து நான் உள்ளே விட்டு எடுத்துக்கிறேன். நல்ல வேளை கரெக்டாக ரோப்புக்கும் அந்த கயிறுக்கும் வந்து கச்சிதமாக இருந்துச்சு. ரொம்ப லூஸ்லாம் வந்து வரல. இது ஃபுல்லாக அப்படியே வந்து நம்ம தையல் போட்டுடலாம். சி சாரி உள்ளார விட்டு விட்டு எடுத்துடலாம். இது கொஞ்சம் ஊசி வச்சு உள்ளே விட்டு விட்டு எடுக்கிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த ப்ளவுஸ் டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு. டிசைன் இதுவும் ப்ளஸ் அதோட பஃப் ஹேண்ட் இது ரெண்டும் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ப்ளஸ் அதோட ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம், மொத்தம் நாலு மணி நேரம் பக்கமாக ஆச்சு. அதுக்கப்புறமேலு ப்ளவுஸை சாரீ வந்து கட் பண்ணிவிட்டு அதில் வந்து ம கட் பண்ணது திருப்பியும் ஜாயின் பண்ணி ஓவர்லாக் போட்டு ஃபால்ஸ் வச்சு அதுக்கப்புறம் அந்த ப்ள சாரியோட ஓரத்துக்கும் லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு இது மாதிரி கொடுத்துருந்தேன். ஓரம் அடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு இது மாதிரி ஒரு பூ லேஸ் மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். இது எல்லாமே சேர்ந்து மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஆறுநூற்றி ஐம்பது ரூபா வந்து நான் இதுக்கு வந்து சார்ஜ் பண்ணேன். அதாவது இதுக்கு லைனிங்கு, ஃபால்ஸு ப்ளஸ் அதோட டிசைன் இது எல்லாத்துக்குமே. இப்போ லைனிங்கு, ஃபால்ஸு, டிசைன் இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கும் சேர்த்து த்ரீ ஃபிஃப்டி வந்து சார்ஜ் பண்ணியிருந்தேன். அதுக்கு மேலே பேக் நெக் டிசைன் வந்து டூ ஹண்ட்ரடும், ஃப்ரண்ட் டிசைனுக்கு வந்து ஹண்ட்ரடும் சே சி சாரி பஃப் கை டிசைனுக்கு வந்து ஹண்ட்ரடும், மொத்தமாக அறுநூற்றி ஐம்பது ரூபா வந்து இதுக்கு சார்ஜ் பண்ணியிருந்தேன். இது தைக்கிறதுக்கான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நாலரை மணி நேரம் பக்கமாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேலே இதுக்கு நம்ம கொக்கி கட்டி இது ஒரு அயனிங்கும் பண்ணி நம்ம வந்து கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துடலாம். இது ஒரு அச்சன் ப்ளவுஸு. இது வந்து சண்டே கொடுத்து மண்டேலாம் நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம லைனிங்கே இப்போ நான் வந்து இப்போ தான் லைனிங்கே வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். இந்த சென்டர் பாயிண்டில் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்துகிட்டு இப்போ ப்ளவுஸோட மேல் பக்கம் நல்ல பக்கத்தில் நம்ம ரெடி பண்ண பேட்சை இப்போ ஃபஸ்ட்டு வைக்க போகிறோம். அதோட சென்டரும் பார்த்துக்கோங்க, ப்ளவுஸோட சென்டரும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக வச்சுட்டு உங்களுக்கு வந்து சரியாக வரல அப்படின்னா ஒரு பின் போட்டுட்டு அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். எங்கேயுமே கொஞ்சம் வளையாமல் நீட்டாக இருக்கும். அந்த சென்டர் பாயிண்ட் மட்டும் நமக்கு வந்து கரெக்டாக வரக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா ப்ளவுஸ் வேர் பண்ணும்போது நமக்கு ஏதாவது ஒரு சைடு கொஞ்சம் கோணையாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி வந்து ஃபீலிங் ஆகும். இப்போ இது ஃபுல்லாமே நெக் போர்ஷன் ஃபுல்லாமே நான் வந்து ஃபஸ்ட்டு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்போ நம்ம அந்த டிசைன் அட்டாச் பண்ணங்காட்டி நம்ம வந்து பார்க்குறக்கு நல்லா லுக்காக இருக்குது. இப்போ இதே மாதிரி மேல் பக்கம் தைச்ச மாதிரியே வந்து இந்த பேட்சோட கீழ் பக்கமும் நான் வந்து தைச்சிக்கிறேன். நாட் வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இன்னொரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு அந்த ப்ளவுஸோட அது வந்து ஒட்டிகிட்டு இருக்கும். இன்னும் இதுக்கும் கீழேயும் இன்னொரு குட்டியாக ஒரு டிசைன் இருக்குது. அந்த டிசைன் வச்சுட்டு இந்த நெக் போர்ஷனுக்கு பைப்பிங் கொடுக்கணும். பைப்பிங் கொடுத்து முடிச்சிட்டா இந்த டிசைன் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துலையும் வந்து இந்த மாதிரி தையல் போட்டுக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். நான் வந்து வா எவ்வளோ வாங்கியிருக்கிறேன், இதுக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு தைக்கிறதுக்கு, இது எல்லாமே வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே வந்து என்னையும் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ நான் அது வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதில் இருக்கிற வேஸ்ட்டு கிளாத் எல்லாத்தையும் வந்து வெட்டி விட்டுறலாம். இப்போ இந்த நெக் போர்ஷனை நம்ம வந்து வெட்டி விட்டுறலாம். இப்போ நம்ம இதுக்கு நமக்கு தேவை கிடையாது. அதனால் அந்த நெக்கை வந்து நம்ம கரெக்டாக வச்சு தைச்சிட்டோம் இல்லைங்களா, அதனால் இந்த நெக்கை வச்சு நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டு இப்போ அந்த ரோப்பை வந்து இது வேறு ஆடிட்டே இருக்குது அப்படிங்கிறதுனால ஷோல்டர்கிட்ட கரெக்டாக ஈவன் பண்ணிட்டுட்டு அந்த ரோப்பையும் அதிலேயே வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன்.
எங்கேயும் வந்து ஒரு கொஞ்சம் ரூ லூஸ் இல்லாத மாதிரி இந்த ரோப் வச்சு தைக்கிறப்ப ரூ அந்த லூஸ் இல்லாத மாதிரியும் இழுத்துட்டு இல்லாத மாதிரியும் பார்த்து நல்லா நீட்டாக கரெக்டாக வர மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுத்தது இப்போ நம்ம திரும்பவும் பைப்பிங்காக துணி கட் பண்ணிக்கலாம். துணி ரொம்ப கம்மியாக இருந்தது சொன்னதுனால நான் சொன்னேன் இல்லைங்களா, அதனால் இந்த நெக் பீஸ் நம்ம வந்து எடுத்துருக்குறோம் இல்லைங்களா, கட் பண்ணி அந்த நெக் பீஸ்லேயே வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி இப்போ நெக்குக்கு வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இதை வந்து ஃபுல்லாக வந்து நம்ம இப்போ வச்சு கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ வந்து இன்னும் ஒரு சைடு நம்ம இதில் வந்து மடித்து தைச்சிக்கலாம். ஏன்னா நெக்குக்கு நம்ம வந்து கண்டிப்பாக இது வந்து நமக்கு பின்னாடி பிசுறு வரும் அப்படிங்கிறதுனால ஒரு சைடு மட்டும் மடித்து தைச்சிட்டு நீங்கள் வந்து இந்த இதில் எங்கேயுமே வந்து அந்த கார்னர் வர இடத்துல சுருக்கமெல்லாம் வைக்கவே வேணாம். நீங்கள் வந்து எப்பயும் போல் அப்படியே அந்த துணியை வளைச்சி மட்டும் வச்சு தைச்சிட்டு வாங்க. ஏன்னா வந்து நமக்கு இந்த பைப்பிங்கை இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம கொடுத்து தைக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதனால் கேன்வாஸ் இருக்கிறதுனால நமக்கு அந்த இடம் கொஞ்சம் பளிச்சுன்னு நல்லா வரும். நீங்கள் அதனால் அந்த வளைவு வர இடத்துல எங்கேயும் துணிக்கு நீங்கள் ஃப்ளீட்ஸ் கொடுக்க வேணாம். கொடுக்காம நீங்கள் அதே மாதிரியே வளைச்சி மட்டும் நீங்கள் வச்சு தைச்சிட்டு தையல் போட்டுக்கிட்டே வாங்க. லாஸ்ட் எண்டு வரையும் கொண்டு வந்து விட்டுட்டேன். இப்போ அந்த கார்னரில் மட்டும் வளைவு வர இடத்துல மட்டும் சின்ன சின்னதாக நான் வந்து ஒரு கட் கொடுத்துட்றேன். கட் கொடுத்துட்டு இப்போ வந்து இதை நம்ம மடித்து அப்படியே வந்து பைப்பிங் மாதிரி தையல் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், அதே மாதிரி நான் வந்து மடிச்சுட்டு அப்படியே மெல்லிசாக மடிச்சுக்கிறேன். மடித்து கொஞ்சம் அப்படியே போக போக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து மடித்து அப்படியே தையல் போட்டுக்கிறேன். இந்த கார்னர் வர இடத்துல கரெக்டாக எடுத்து வச்சுட்டு அந்த இதை வந்து ரொம்ப வெளியவும் வராமல் ரொம்ப உள்ளேயும் வராமல் பைப்பிங்கை கரெக்டாக நம்ம வந்து மடித்து இதில் வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். இது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் இந்த டிசைனில் நம்ம இந்த மாதிரி பைப்பிங் கொடுக்கறது. ஆனால் வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கஸ்டமர் வந்து இந்த மாதிரியே தான் கொடுத்துருந்தாங்க, இப்படி தான் கேட்டிருந்தாங்க. அதனால தான் வந்து சேம் இதே மாதிரி மெத்தடில் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். இதில் எந்த சேஞ்சஸுமே நான் வந்து பண்ண கிடையாது. இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் டிசைன் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க கொடுத்த டிசைன் ஒன்றா இருக்கும், நம்ம ஸ்டிச் பண்ண டிசைன் ஒன்றா இருக்கும். அந்த மாதிரி மாறி போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கும். அந்த மாதிரி மாறாமல் நம்ம வந்து பார்த்து கரெக்டாக டிசைனை அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம்னா ஓகே. ஏன்னா இதெல்லாமே நான் தைச்ச புதுசில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நடந்திருக்கு. அவங்க ஒரு டிசைன் சொல்லுவாங்க, நான் அந்த மாதிரி தான் வந்து தைப்பேன். ஆனால் அது கடைசியாக லாஸ்ட்டாக ஃபினிஷிங்கில் பார்க்கும்போது அது அப்படியே வேறு மாதிரி மாறி இருக்கும். அதனால் அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் ஆகாமல் கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்து பழகணும். அது போக போக நமக்கு அதுவே சரியாயிடும். அதனால் வந்து நீங்கள் தைக்க தெரியல, டிசைன் ப்ளவுஸ்லாம் நமக்கு அவ்வளோ அளவுக்கு வராது அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இப்போ பாருங்கள், இந்த நெக் போர்ஷன் எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது இன்னும் ஒரு சின்னதாக ஒரு இந்த திலகம் ஷேப்பில் தான் நம்ம வந்து இதை ஒன்று கட் பண்ணி கேன்வாஸ் கொடுத்து தான் வச்சு தைச்சிருக்கேன். வச்சு தைச்சிட்டு இதுக்கு வந்து பைப்பிங் கொடுத்துக்கிறேன். எனக்கு இந்த ப்ளவுஸ் கிளாத் வந்து துணி வந்து இன்னும் கிடைக்கல, சரி தீந்துடுச்சு பத்தலை. அதனால் கொஞ்சம் ஜரி பார்டர் வருது இல்லைங்களா, அந்த பார்டரை கிராஸாக வந்து கட் பண்ணி எடுத்து அந்த பார்டர் தான் வந்து நான் இப்போ வந்து பைப்பிங்காக கொடுத்துருக்குறேன். அதனால தான் இதோட கலர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுக்கு பைப்பிங் கொடுத்துட்டு இந்த இதில் நம்ம வந்து கீழே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த பூனையெல்லாம் வந்து விளையாண்டுட்டு போகுது, இதுக்கு வேறு வேலையே இல்லை. அதுக்கப்புறமேலு இதையும் ஒரு தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ ஃபுல்லாகவே ப்ளவுஸ் ஒர்க்கு முடிஞ்சிச்சு. இந்த பஃப் டிசைனும் காலையில் நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். இப்போ பாருங்கள், இதோட அவுட்லுக் வந்து இதுதான். இதை ஒரு அயனிங்கும் வந்து பண்ணி எடுத்துட்டேன். நல்லா நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்குது பார்த்தீங்களா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது வேணும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ சி டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பஃப் பார்த்திங்க அப்படின்னா நம்ம எப்பயுமே வந்து ஒரே ஈவனாக தான் பஃப் வந்து பிடிப்போம் ஃப்ளீட்ஸ் எடுக்கிறது. இது வந்து வந்து ஒரு அன்ஈவனாக எடுத்த ஃப்ளீட்ஸு. நல்லா நமக்கு சுருக்கம் வந்து நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். அதிகமான துணியும் வந்து நமக்கு வந்து தேவைப்படாது. இந்த சென்டரில் மட்டும் ரெண்டு பேச்சஸ் வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா ரொம்ப ப்ளைனாக இருக்குது அப்படிங்கிறதுனால. இந்த முன்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு இந்த பார்டர் வந்து நான் கொடுக்காம இதில் வந்து கரையை வந்து நான் யூஸ் பண்ணவே இல்லை. கட் பண்ண டிசைன்ஸ் மட்டும்தான் வச்சு யூஸ் பண்ணேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.